IPL 17வது சீசன் டுடே மேட்ச் இருக்கு இல்லையா, இன்னைக்கு கிட்டத்தட்ட சிஎஸ்கே டீமுக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் என்றே சொல்லாங்க. பாயிண்ட் டேபிளில் டுடே மேட்சும் சிஎஸ்கே மேட்ச் மாதிரி தான். அதனால எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். KKR அண்ட் RR மோதுறாங்க. KKR விட்டுருங்க, அவங்க பாயிண்ட் டேபிள் வந்துட்டு நெட் ரன் ரேட் கிட்டத்தட்ட 1க்கு மேலே போயிருக்காங்க. ஓவரால் 8 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. ஓகேவா, இன்றைக்கி வின் பண்ணால் டேரெக்டாக 10 பாயிண்ட் போயிடுவாங்க. சேம் டைம் அதாவது RR இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு இன்றைக்கி சிஎஸ்கே பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்துட்டு ஜெயிக்கக்கூடாது. ஓகே, அவங்க 10 பாயிண்டில் இருக்காங்க. சிஎஸ்கே விட நெட் ரன் ரேட் கிட்டத்தட்ட ஒரு மில்லிமீட்டர் தூரம் தாங்க இருக்குது. அதனால அவங்க தோத்தாங்கன்னா நம்ம ஃப்ரைடே லக்னோவை பழக்கும் பட்சத்தில் அதில் வந்துட்டு 2 வெளிநாட்டு வீரர்களை வந்துட்டு தோனி மாற்றிருக்காங்க சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட். அந்த வீடியோ இதற்கு முன்பு போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். ஒரு செம்ம பிக் மாற்றம் என்றே சொல்லாங்க. ஓகே, இன்னைக்கு சிஎஸ்கே பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்துட்டு RR தோத்தாங்கன்னா நம்ம டெஃபினட்டாக அதாவது செகண்ட் ஸ்லாட்டை வந்துட்டு உறுதி பண்ணிடலாம். ஓகேவா, வர்ற வெள்ளிக்கிழமை நடக்கிற மேட்ச்சில் இன்றைக்கி அந்த மாதிரி ஃபார்முலா நடக்குமா? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் பிரில்லியண்டாக கணிச்சிருக்காருங்க. இன்றைக்கி செவ்வாய் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, விருச்சிக ராசிக்கு அண்ட் மேச ராசிக்கெல்லாம் வந்துட்டு சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் மேச ராசி விருச்சிக ராசியாக இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக அதாவது ஒரு பாசிட்டிவாக அது நடக்கும். இல்லை ப்ரோ பீடையாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா துர்க்கை அம்மன், ஹனுமான், அப்படி இல்லைன்னா முருகரை காலையிலே எந்திரிச்சோன்னு வழிபட்டு போனீங்கன்னு வைங்களேன், செம்ம பர்ஃபெக்டாக இருக்குங்க அன்றைக்கி நாள். வேணால் இதை நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள் செவ்வாய்க்கிழமை. இந்த ராசிக்காரவங்க மேசம் விருச்சிக ராசிக்காரவங்க. ஓகேங்க, டுடே மேட்ச் ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி செவ்வாய் பகவானுக்கு அதிகமான நாள். அதாவது சஞ்சு சாம்சன் கும்பராசி சனியோட அதிபதியில் இருக்காரு, சமந்தாங்க. அண்ட் இவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா shreyasiyer தனுசு ராசியில் இருக்காரு. தனுசு ராசி அண்ட் குருவோட அதிபதி, அவரும் கரெக்டாக இருக்காரு. பட் யார் யாருக்கு மிகப்பெரிய நெகட்டிவாக இருக்குன்னா நரைனு, ரசேலு, இவங்க ரெண்டு பேரும் புதன் அதிபதியில் இருக்காங்க, அவங்க பகை. அண்ட் இங்கிட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹிட்மயர், மகாராஜா, இவங்க ரெண்டு பேரும் புதன் அதிபதியில் இருக்காங்க, மிகப்பெரிய பகை. அதாவது ரெண்டு டீமுமே சேம் சேம் பப்பி சேம் தாங்க, பர்ஃபெக்டாக இருக்காங்க. 8 பொருத்தமும் பக்காவாக இருக்குது 10 பொருத்தத்தில். பட்டு திறமையின் அடிப்படையில் பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஈக்குவல் தான். ஓகேவா, இன்னைக்கு ரசேல் வந்துட்டு ஒரு 20 ரன்னை கடக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு விக்கெட் எடுக்கணும். அண்டு நரைன் வந்துட்டு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் எடுக்கணும். இந்த ஃபார்முலா KKR டீமில் நடந்ததுன்னா KKR வந்துட்டு வின் பண்ணிடுவாங்க. இந்த ஃபார்முலா மிஸ் ஆச்சுன்னா டெஃபினட்டாக வந்துட்டு RR win பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்த தியரியை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பட் ஏறத்தாழ KKR win பண்ணவே ஒரு சின்ன எட்ஜ் இருக்கிறது என்றும் ஃபைனலாக வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த ப்ரெடிக்ஷன் வந்துட்டு சிஎஸ்கேவுக்கு முழுக்க முழுக்க சாதகம் அமைஞ்சிருக்கு. நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்துட்டு நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி RR இன்னைக்கு தோக்கணும். தோத்தா சிஎஸ்கே வந்துட்டு பாயிண்ட் ஸ்லாட்டில் செகண்ட் பிளேஸ் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கே தெரியும், முதல் 2 பிளேஸ் பிடிக்கிறவங்க குவாலிஃபயர் 1ல் தோத்தாலும் எலிமினேட்டர் ரவுண்டில் ஒரு வாய்ப்பு இருக்குது, டேரெக்டாக ஃபைனல் போக இன்னொரு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா, அதனால ப்ரெடிக்ஷன் வந்துட்டு நமக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு KKR win பண்ணவே ஒரு சின்ன எட்ஜ் இருக்குது என்றும் இவர் வந்துட்டு ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் ஃபேண்டசி கேம் ப்ளே பண்ணுவீங்க இல்லையா, அதில் 11 வீரர்கள் ஆரமார் கொடுக்குற உங்களோட சிந்தனையும் யூஸ் பண்ணிக்கோங்க, கிரிக்கெட் நாலேஜ். ஓகேவா, அப்படியே ஃப்ளாட்டாக போயிட வேணாம். நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஜாதக அடிப்படையில் கொடுக்குறேன், ஆனால் திறமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் சிந்தனையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே.